சித்தார்த்த கௌதமரின் பிறப்பு, ஞானம் மற்றும் இறப்பு ஆகியவற்றை நினைவு கூரும் விசாக தினம் இன்று. கௌதம புத்தரின் வாழ்க்கை நெறி இன்றளவும் பலரின் வாழ்க்கையில் மறுமலர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில், அவரின் போதனைகளை பின்பற்றும் பலர் கோலாலம்பூர் பிரிக்ஃபீல்ட்ஸில் அமைந்துள்ள மகா விஹாரா புத்த ஆலயத்தில் நடத்தப்பட்ட சிறப்பு வழிபாட்டில் திரளாக கலந்து ஆசி பெற்றனர். காலை 8 மணி தொடங்கியே பௌத்த மதத்தினர், சீனர்கள், இந்தியர்கள், வெளிநாட்டவர்கள் என்று பக்தர்களும் பொதுமக்களும் மகா விஹாரா புத்த ஆலயத்தில் கூடத் தொடங்கினர். பரிவும் ஞானமும் நல்லிணக்கத்தின் அடித்தளங்கள் என்ற கருப்பொருளில் ஆலயத்தில் இவ்வாண்டுக்கான விசாக தினம் கொண்டாடப்பட்டது. இதைத் தவிர்த்து ஆலயத்தில் மேலும் பல சடங்குகள் அமைதியாக நடைபெற்றாலும், மாலை மணி 6க்கு மேல் நடைபெறும் அணிவகுப்பு ஊர்வலமே விசாக தினத்தின் முத்தாய்ப்பாகும். 30 வாகனங்களை உட்படுத்தி இம்முறை நடைபெறும் அணிவகுப்பில் சுமார் 25,000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொள்வார்கள் என்று ஆலய தரப்பினர் கணித்துள்ளனர். இதனிடையே சிலாங்கூர் மாநிலத்தில் பல ஆலயங்களில் இன்று இக்கொண்டாட்டம் களை கட்டியிருந்த வேளையில், கோலா லங்காட் ஜெஞ்சாரோமில் உள்ள ஃபோ குவாங் ஷான் டோங்சென் புத்த ஆலயத்தில் சுமார் 30,000 பேர் விசாக தின சிறப்பு வழிபாட்டில் கலந்து கொண்டனர். விசாக தினத்தை முன்னிட்டு கடந்த வாரம் சனிக்கிழமை முதலே ஆலய நிர்வாகம் சிறப்பு வழிபாடுகளை மேற்கொண்டு வந்தது. பேரா தம்பூனில் அமைந்திருக்கும் என்லைட்டன் ஹார்ட் திபெத்தான் புத்த ஆலயத்தில் நடைபெற்ற விசாக தினத்தில் ஆயிரக்கணக்கான பௌத்தர்கள் மெழுகுவர்த்திகளை ஏற்றி வழிபாட்டில் கலந்து கொண்டனர். ஈப்போவில் உள்ள வாட் சிரிபுன்யா மகரமா புத்தர் ஆலயத்திலும் காலை மணி 8 முதல் பௌத்தர்கள் விசாக தின கொண்டாட்டத்தில் கலந்து கொண்டனர். இதனிடையே ஈப்போ ஜலான் கோலா கங்சாரில் அமைந்துள்ள புத்தர் ஆலயத்திலும் இன்று காலை விசாக தினம் கொண்டாடப்பட்டது.
நாங்கள் ஃபேமிலியாக எப்போதுமே வந்து சாமி கும்பிடுவோம். இந்த வருஷம் வந்து கொஞ்சம் ஆள் குறவு தான். ஏன்னா ரொம்ப நினைக்கிறேன் பாரம்பரிய ஆள் இல்லை போல இருக்கு. அதனால் கொஞ்சம் அடுத்த வருஷம்லாம் கொஞ்சம் நல்லா செஞ்சால் நல்லாயிருக்கும்.
பக்தர்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தாலும் வந்திருந்தவர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
இந்த டெம்பிள்லையும் ஜலான் கோலா கங்சாலும் பெர்ச்சாமில் காலையிலே முடிச்சுட்டு வந்தோம். அங்கே 200 சாப்பாடு கொடுத்தோம், இங்கே ஒரு 100 சாப்பாடு கொடுத்தோம். இது வருஷம் வருஷம் வந்து நம்ம செய்கிறதா இருக்குது, செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இன்னும் மீளும் இன்னும் செய்வோம். ஆனால் நீங்கள் கம்பேர் பண்ணீங்களா, ஜலான் கம்பா வந்து, சாரி, ஜலான் கோலா கங்சா வந்து இப்போ வந்து கூட்டம் வந்து மக்கள் வந்து ரொம்ப குறைஞ்சாச்சு. இது ஒரு 5 வருஷம் கோவிட் முன்னுக்கு பார்த்தீங்களா ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஆனால் இந்த கோவிட் பிறகாரு பார்த்தா ரொம்ப குறைவாக இருக்குது மக்கள் வர்றது.
ஆண்டுதோறும் விசாக தினத்தின் போது பௌத்தர்களை காட்டிலும் இந்தியர்களே இவ்வாலயத்திற்கு அதிக அளவில் வருகை புரிவர். வழக்கம் போல இவ்வாண்டும் கிளாந்தான் தும் பகுதியில் அமைந்துள்ள வாட் பிராச்சும்தா சனராம் ஆலயம் புத்த பக்தர்களின் கவனத்தை வெகுவாக ஈர்த்திருந்தது. ஆண்டுதோறும் இவ்வாலயத்தில் மிகச் சிறப்பாக ஏற்பாடு செய்யப்படும் விசாக தினம் 3 நாட்களுக்கு கொண்டாடப்படும்.